டிசம்பர் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 108:3. அளவுக்கு அதிகமாக எங்களை அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை மெய் போற்றுகின்ற, மெய் புகழுகின்ற, மெய் ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு தந்த இந்த கொடைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அளவற்ற அன்பினால் எங்களை ஒவ்வொரு நாளும் இணைந்து உம்மோடு பணியில் நாங்கள் செய்வதற்கு நீர் எங்களுக்கு விடுத்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையிலே ஆண்டவரை நீர் எங்களுக்காக தந்து திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து என்றும் உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு வழி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களை வழி நடத்துகின்றீரே, எங்களை ஒவ்வொரு நாளும் செம்மைப்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. எங்களையே முற்றிலும் உமக்காக நாங்கள் தருவதற்கு எங்களுக்கு இடையூறாக இருக்கின்ற எங்களுடைய பாவ சுமைகளை நாங்கள் களைந்துவிட்டு உம்முடைய ஆண்டவரே அன்பையும் அரவணைப்பையும் மன்னிப்பையும் பெற்று திரும்பவும் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதை ஆண்டவரை நாங்கள் உறுதியோடு நாங்கள் நம்பிக்கையோடு உம்மையே நாங்கள் பின்பற்றுவதற்கும் உம்முடைய இறை வார்த்தையை கொண்டு நாங்கள் வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்தியலும் உம்முடைய தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு தந்து என்றும் எப்போதும் உம்மோடு நாங்கள் நிறைவாக வாழுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. இன்றைய நாளிலே சுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் அவர்கள் ஆண்டவரே நல்ல வாழ்க்கையை அன்று நீரே அவர்களுக்கு கொடுத்தருளும். மென்மேலும் அவர்கள் ஒருபடி உயர்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும். இனிவர காலங்களில் தகப்பனே கடவுளையே அவர்கள் நம்பி கடவுளுக்காக அவர்கள் வாழும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, போதை பொருளுக்கு அடிமையாகி ஆண்டவரே தங்களையே வாழ்க்கையை அழித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்கள் ஆண்டவரே உண்மையான வழியை அவர்கள் பின்பற்றும்படியாக செய்தருளும். பாவ சேற்றிலிருந்தே அவர்கள் எழுந்திருத்து ஆண்டவரே மீண்டும் அவர்கள் உம்முடைய விசுவாசத்தோடு அவர்கள் நடக்கும்படியாக அவர்களுக்கு நீரே துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. அன்பாண்டவரே, சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அவர்களை பாதுகாத்தருளும், பராமரித்தருளும். நீரே அவர்களோடு பேசும், அவர்களோடு நீரே எல்லா விதத்திலும் தகப்பனே கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் நீரே ஆசிர்வதித்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. இப்படியாக இயேசுவே, குழந்தைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லா ஆபத்து விபத்துக்களும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். உமது செட்டையின் கீழ் மறைத்து அவர்களை பாதுகாத்து எப்போதுமே கடவுளுக்கும் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். பெரியோர்களையும் பெற்றோர்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனை பிள்ளைகளை குறித்து அவரை கவலைப்படுகின்ற பெற்றோருக்கு நீரே மன ஆறுதலாக இருந்து உதவி செய்தருளும். அவரை தக்க நேரத்தில் தகப்பனை அவர்களுக்கு நீரே பதில் கொடுத்து என்றும் எப்போதும் அவரை கடவுளோடு அவர்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஒருபோதும் ஆண்டவரே அவர்கள் கடவுளை விட்டு பிரியாத பிள்ளைகளாக மாற்றியருளும். நீரே அவர்களுக்கு துணை என்று அவர்கள் அறியும்படியாக நீரே வழி நடத்தியருளும். இப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.